அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த இரண்டு பொருளை உங்கள் வீட்டு நிலைவாசலில் அமாவாசை இரவுக்குள் கட்டுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் நிச்சயமாக நீங்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் கர்ம வினையும், அடுத்தது பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியும் தான். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பெரும் துயரத்தை ஏற்படுத்தக்கூடியது பார்த்தீங்கன்னா கடன் தான். இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்கள் கடன் அடைவதற்கான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். ஏன்னா கர்ம வினையும் கண் திருஷ்டியும் உங்களை விட்டு போயிருச்சு அப்படின்னா கடன் உங்ககிட்ட நிச்சயமா இருக்காது. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அதை அடையிறதுக்கான சூழலும் வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உப்பு, எலுமிச்சம்பழம், மிளகு, வரமிளகாய், படிகாரக்கல் இது எல்லாத்துக்குமே அளப்பரிய சக்தி இருக்கும். அது மாதிரி கரித்துண்டு, இந்த கரித்துண்டெல்லாம் எப்பவுமே அமாவாசைக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்த அயன் பண்ணுறவங்க கிட்ட இல்லை அப்படின்னா கரித்துண்டுகளுக்குனே கடைகள் இருக்கும், அங்கே போய் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு அதை வச்சுலாம் நீங்கள் பரிகாரம் பண்ணீங்கன்னா எப்பேற்பட்ட தீய சக்திகளின் பாதிப்புல இருந்து கண்டிப்பாக விடுபடலாம். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு நிற துணி தான் தேவை. அந்த கருப்பு நிற துணியில் கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்து வைங்க. ஒரு 9 மிளகு எடுத்து அதில் போடுங்க. படிகாரக்கல் இருந்தால் படிகாரக்கல் ஒரு துண்டு வைக்கணும். ஒரு 3 வரமிளகாய் போடுங்க அதில். இது எல்லாம் போட்டு கொஞ்சம் குங்குமத்தை அது மேலே போட்டு அதை நல்லா டைட்டாக கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி விட்டுருங்க. அமாவாசை இரவுக்குள்ளே எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி கட்டி விட்டுருங்க. 11 மணிக்கு மேலே தான் அமாவாசை ஆரம்பமாகுது, கட்டி விட்டுருங்க. இரவு ஃபுல்லாக அமாவாசை இருக்குது, அதனால் அதே இடத்துல இருக்கட்டும். மறுநாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதை எடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியில் கொண்டுட்டு போய் அது கூட கற்பூரம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி எரிச்சிருங்க. அந்த உப்பானது என்ன ஆகும்னா வெடிக்கும். அந்த உப்பு வெடிக்க வெடிக்க பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீ சக்தியும் நிச்சயமாக சரியாயிடும். படிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. படிகாரம் வைக்கிறது அவ்வளோ சிறப்பு. படிகாரத்தை நிலைவாசல் அமாவாசனை கட்டி நீங்கள் மறுநாள் எரிச்சிங்க அப்படின்னா எந்த செய்வினை ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகள் உங்கள் வீட்டுக்குள்ளே வரவே வராது. இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.